எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
சகோதரியே, இந்த ராஜீவ்காந்தி நகரில் வசிக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் அவரை அறிவிக்க வந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே இயேசுவை நாங்கள் அறியாது இருந்தபோது எங்களுக்கு துக்கங்கள், கண்ணீர், வேதனை, துன்பம், பாடு, கஷ்டம், வரும்படிகள் ஆசீர்வதிக்கப்படாத எங்கள் வீடுகளிலே எப்போதும் தரித்திரம் ஆண்டு கொண்டு இருந்தது. இந்த இயேசுவை எப்போது இந்த தெருமுனை பிரச்சனைகளிலும் கைப்பிரிதியிலும் கொண்டு வந்து கொடுத்து எங்களுக்கு இயேசுவை காண்பித்து கொடுத்தாங்க. அந்த இயேசுவை காண்பித்த போது இவர் இவர் தான் நல்ல தேவன் என்று சொல்லி எங்களுக்கு அறிவித்த போது நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டோம். அவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு எங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்பட்டது, எங்கள் பாவ வாழ்க்கை மாறினது, எங்களை தேவன் பரிசுத்தமாக்கினார். அந்த வாழ்க்கையை தான் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். நீங்கள் எந்த இடங்களிலே எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் நம் வாழ்க்கையிலே பாவம் செய்யவில்லை என்று நாம் சொல்லுவோம் என்று சொன்னால் நம்மளையே நம்ம வஞ்சித்துக் கொள்வோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், கர்த்தருடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவன் என்னவென்று சொன்னால் நித்திய நித்தியமா அவரோடு கூட இருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கை. மனுஷனுக்கு இந்த பூமியிலே மரணம் நேரிடுவது உண்மை. ஆனால் அந்த மரணம் ஆத்ம மரணம் அல்ல. இந்த பூமியிலே சரீர மரணம் தான் இருக்கும், ஆத்ம மரணம் கிடையாது. இந்த ஆத்மா படைத்தவரிடத்துல போக வேண்டும். அந்த படைத்தவரிடத்துல போக வேண்டும் என்று சொன்னால் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கணும், பாவம் கழுவப்பட்டிருக்கணும். இந்த பாவத்திற்காக அவர் ஒரே தரம் நமக்காக பலியானார். அந்த இயேசு பலியானதுனாலே இந்த பாவத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை உண்டு. இந்த இயேசுவாலே நம்மளுக்கு விடுதலை உண்டு. அவரே நமக்காக பாடுபட்டார். அவர் தேவகுமாரனாய் இருந்து இறங்கி வந்து இந்த பூமியிலே மானிட ரூபம் எடுத்து நமக்காகவே அவர் சிலுவையிலே தம் ஜீவனை கொடுத்தார். இந்த பாவத்திற்காகவே, நம் பாவத்திற்காக ஒரு தரம் இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம் எங்களுடைய பாவங்கள் சொல்லி இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்தார். அந்த பாவத்திற்கு பரிகாரி அவர் ஒருவரே. அவரால் தான் பாவ மன்னிப்பு அடைய முடியுமே தவிர வேற யாராலும் பாவ மன்னிப்பு அடைய முடியாது. எந்த மனிதனாலும் கிடையாது, எங்க பலி செலுத்தினாலும் கிடையாது, எந்த பலி செலுத்தினாலும் அவருக்கு போய் சேராது. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து ஒருவரே அதற்கு காரணராக இருந்தார். அவர்தான் சமாதானத்தின் காரணர். அந்த இயேசுதான் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். உங்களுக்கு குடும்பங்களிலே சமாதானம் இல்லையா? குழப்பங்கள் இருக்கிறதா? போராட்டம் இருக்கிறதா? கண்ணீர் வேதனை துன்பங்கள் இருக்கிறதா? வியாதி பலவீனங்கள் இருக்கிறதா? இந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். இந்த ஆண்டவர் உங்களை இன்னைக்கு விடுதலையாக்குவார். இந்த இயேசுவை நம்புகிறவர்களுக்கு அவர் வெளிச்சமாக இருக்கிறார். அவர் விடுதலை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரத்தை மாற்ற இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவராலே மட்டும்தான் சமாதானத்தை அருள முடியும். அவர் ஒருவரால் தான் சந்தோஷமா வைக்க முடியும். வேற யாராலும் முடியாதுங்க. சினிமா தேட்டரில் கிடைக்காது, ஒயின் ஷாப்ல கிடைக்காது, கடை தெருவில் விற்காது, மளிகை கடையில் விற்காது. இந்த இயேசு ஒருவரே அதற்காக ஒரே தரம் பலியானார். அந்த இயேசுவால தான் இன்றைக்கு ரட்சிப்பு உண்டு. அந்த இயேசுவால தான் சமாதானம் உண்டு. ஆமென். இந்த ஆண்டவரை நீங்க இந்த சொற்படியை கேட்டு நீங்கள் மனம் திரும்பி இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வீங்க நினைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த நித்தியத்தில் இடம் உண்டு. இந்த பூமியில பாவ மன்னிப்பு உண்டு. அவரிடத்துல போய் சேருவதற்கு நித்திய நித்தியமா அவரோட கூட இருக்கலாம் என்று சொல்லி இந்த இயேசுவை நாங்கள் அறிவிக்கிறோம். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளில் ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கண்ணீரோட, கஷ்டத்தோட, பாடுகளோடு, வேதனையோடு, துன்பத்தோடு யார் எங்களுக்கு உதவி செய்வார் என்று எண்ணுகிறவர்கள் இருப்பாங்கன்னு சொன்னால் ஆண்டவரே, அவர்கள் அனைவருக்கும் ஆண்டவரை நீர் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அனைவரும் விடுதலையாக்குவீராக. அவர் கண்களை திறந்தருளும்படிக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி நாம மாத்திரம் மகிமைப்படுத்தும். இந்த பிரபஞ்சத்தின் கர்த்தாவே, லோக லோகாதிபதி ஆண்டவரே, தேவன் ஆனவரை கண்டு கொள்ள முடியாதபடிக்கு அவர் மனக்கண்களை குருட்டாக்கி வைத்திருக்கிறார். அந்த குருட்டாட்டத்தில் அவர்கள் விடுதலையாக்கி இயேசுவை நீர் அவர்களுக்கு வெளிப்படும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் நாங்கள் வந்து இதை பிரயாசப்பட்டு இவர்களுக்காக அறிவிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் தான் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.